نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في شأن حبيبه تعظيمه وتكريمه ومخبرا وآمرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم عليهم تسليما كثيرا كثيرا. وقال أيضا في الآية الأخرى: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. وقال حبيبنا ورسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது பல்வேறு தேவைகளை அனுதினமும் பரிபூர்ணமாக தந்து மகிழக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், வலிமார்கள், குறிப்பாக பெருமானாரின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹுவின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இந்த சிறப்புமிகு ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே துஆ செய்தவனாக என்னுடைய ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை நம்மை முஸ்லிமாக படைத்து பெருமானாரில் உம்மத்தினரில் ஒரு நபராய் ஆக்கி அருள் கொண்டிருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, மிக சிறப்புக்குரிய ஒரு மாதத்திலே நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை கணக்கிடும் பொழுது தனது அருள்மறையாம் திருமறையிலே இப்படி சொல்கின்றான்: அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாக இருக்கின்றது, அவைகளில் நான்கு கண்ணியத்துக்கும் சிறப்புக்கும் உரியதாக இருக்கின்றன என்று சொல்லி அல்லாஹ் அந்த ஆயத்தை நிறைவு செய்கின்றான். அந்த கண்ணியமிகு நான்கு மாதங்களில் ஒரு மாதமான சிறப்புமிகு முஹர்ரமுடைய மாதத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த மாதத்திற்கென்று ஏராளமான சிறப்புகளும் பல்வேறு வகையான இந்த மார்க்கத்தை ஒட்டி பல்வேறு வகையான நபிமார்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் முக்கியமான அம்சங்களாக தம்முடைய வாழ்நாளின் ஒரு திருப்பு முனையாக அமைந்த நாளாக இந்த மாதத்தினுடைய பத்தாம் நாள் ஆஷுரா என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் நாள் ஆகியிருக்கின்றது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்கின்றார்கள்: அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு நோன்பு வைப்பதற்கென்று மிக ஏற்றமாக சிறப்புக்குரிய ஒரு மாதம் என்ன மாதம் என்று சொன்னால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான இந்த முஹர்ரமுடைய மாதம் அது மிகவும் ஏற்றமானதாக இருக்கும் நோன்பு வைப்பதற்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே சமயம் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே பல்வேறு நிகழ்வுகள் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் துவங்கி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை நடந்திருக்கின்றன. சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சையதுனா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய தாயார் தாயாரும் தந்தையும் பல ஆண்டுகள் பிரிவுகளுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தித்துக் கொண்ட நாளாக அவர்களுடைய தௌபா மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இந்த ரம இந்த முஹர்ரமுடைய பிறை பத்து ஆஷுரா தினமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலிலே பயணித்து கரை ஒதுங்கி வெற்றி சேர்ந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினெட்டு ஆண்டு கால கடுமையான நோய்க்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அதைத் தொடர்ந்து சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலமாக தன்னுடைய குடும்பத்தார்களை பிரிந்து தன்னுடைய மக்களை அல்லாஹ் அவர்களிடத்திலே மீ மீட்டு தந்த நாளாக இந்த ஆஷுராவுடைய நாள் இருக்கின்றது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதத்திலே ஆஷுரா தினத்தில் சொந்தக்காரர்களே அவர்கள் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆறு லட்சம் எண்ணிக்கை கொண்ட தன்னுடைய கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அவர்கள் கடல் அவர்களுக்காக வேண்டி கடல் பிளந்து வழி வழி தந்து அவர்களை ஃபிரௌனிடத்திலிருந்து காப்பாற்றியதும், அதே சமயம் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது என்று ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடிய ஃபிரௌனும் அவனது கொடுங்கோல கூட்டங்களும் அன்று அல்லாஹ்வால் அழிக்கப்படுகின்றது. இந்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாளாக இருக்கின்றது. இப்படி வரலாற்றிலே வெறும் நபிமார்களுக்கு வெற்றி தந்த நாளாக இந்த ஆஷுராவுடைய நாள் இருக்க இருப்பதன் காரணமாக இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக நமக்கு தெரியலாம். இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக தெரியலாம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதீனாவில் நுழையும் பொழுது யூதர்களை பார்க்கின்றார்கள். யூதர்கள் எல்லாம் முஹர்ரமுடைய மாதத்திலே பிறை ஒரு நோன்பை நோக்கின்றார்கள் ஒன்பது பத்திலே. எதற்காக நீங்கள் எல்லாம் நோன்பு நோக்கின்றீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு, ஃபிரௌனை தோற்கடித்து மூசாவை அல்லாஹ் காப்பாற்றியதன் காரணமாக சுக்ர் செய்யும் வண்ணம் நன்றி செலுத்தும் விதத்திலே நாங்கள் இன்று நோன்பு வைக்கின்றோம் என்று யூதர்கள் சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தருகின்றார்கள். ஃபநஹ்னு அஹக்கு வ அவ்லா பி மூசா ஃபநஹ்னு அஹக்கு அவ்லா பி மூசா மின்கும். உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய நாளிலே பங்கெடுத்துக் கொள்வதற்கு, அவர்களுடைய வெற்றியில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் மிகவும் ஏற்றமானவர்கள், உரிமையானவர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோன்பு வைத்தால் நாம் இரண்டு நோன்பு வைக்க வேண்டும் என்று இரண்டு நோன்பாக பெருமானார் தாமும் வைத்து தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். இந்த நோன்புக்கென்று தனி சிறப்பு இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒரு பக்கம் இருக்க வெறும் நபிமார்களுடைய வெற்றியை மட்டுமே கண்டு கொண்டிருந்த இந்த நாளிலே ஒரு மிக பெரும் சம்பவம் ஏற்படுகின்றது, நிகழ்வு ஏற்படுகின்றது. சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஷஹீத். இந்த மாதத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை அவர்களை நினைவு கூறாமல் நம்மால் கடந்து செல்ல முடியாது. காரணம், அப்பேற்பட்ட ஒரு துரோகத்திற்கு உட்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலை. வெறும் தன்னுடைய மகளின் மகளுடைய மகன் என்று விட்டு போய்விட முடியாது. பிறந்ததிலிருந்து ஆறு ஆண்டு காலம், ஏறத்தாழ ஆறு ஆண்டு காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே தவழ்ந்து விளையாடியவர்கள். எங்கு சென்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்று பெருமானாரோடு இருந்தார்கள். ஒவ்வொரு முறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நெற்றியிலும் வாயிலும் முத்தமிடும் பொழுது இப்படி சொல்லிக்கொண்டே முத்தமிடுவார்கள், ஹுசைனும் மின்னி, ஹுசைனும் மின்னி வ அன மினல் ஹுசைன். ஹுசைனும் வேற யாரும் கிடையாது, ஹுசைன் என்னிலிருந்தும் உள்ளவர், நான் அவரிருந்தும் உள்ளவர், எங்களை பிரிக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஏராளமான ஹதீஸ்களை சஹாபாக்கள் மத்தியிலே சொல்கின்றார்கள். இதை விட ஒரு என்ன பாக்கியம் வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே குத்பா செய்யும் பொழுது தமது அருகே தமது தவ புதல்வனை அமர வைத்திருக்கின்றார்கள். பெருமானாருடைய மிம்பரில் ஒரு சிறிய சிறுவனுக்கு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய சிறப்பும் பிற்காலத்திலே அவர்களுடைய பாக்கியங்களும் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் சையதுனா ஹசன் அல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரையும் மடியிலே வைத்துக் கொண்டு தமது தோழர்களுக்கு மத்தியிலே சொல்கின்றார்கள், ஃபமன் அஹப்பஹுமா ஃபகத் அஹப்பனி வமன் அப்கதஹுமா ஃபகத் அப்கதனி. என்னுடைய உம்மத்திலே யாரெல்லாம் ஹுசைனையும் ஹசனையும் விரும்புகின்றார்களோ அவர்கள் என்னை விரும்பியவர்கள். யாரெல்லாம் இவர்கள் மீது குரோதம் கொள்கின்றார்களோ, இவர்களின் மீது கோபத்தை காண்பிக்கின்றார்களோ அவர்கள் என்னை வெறுத்து என் மீது கோபம் காட்டியதை போல அவர்கள் என்று பெருமானார் சொல்கின்றார்கள். இமாம்கள் இந்த ஹதீஸின் மூலமாக இப்படி எழுதுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் சொல்ல வருவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஹசன் அல் ஹுசைன் ஏன் அஹ்லே பைத்துகளை பெருமானாரின் குடும்பத்தினர்களை நேசிப்பது கட்டாய கடமை என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். மூமின்களே, அத்தகைய திருப்பேரர் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏறத்தாழ பதினேழு பதினேழு அஹ்ல பைத்துகள் பெருமானாருடைய குடும்பத்தினர்களும் கொலை செய்யப்பட்ட நாளாக இந்த ஆசுராவுடைய நாள் இருக்கின்றது என்பதற்காக எவ்வளவு பெரிய துக்கம். இந்த நாளுடைய துக்கம் நம்முடைய ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய நெஞ்சையும் தொண்டைக்குழியும் அடைத்தாலும் சரி, இந்த நாளை நாம் துக்க நாளாக அறிவிக்கக்கூடாது. துக்க நாளாக இந்த நாளிலே நாம் இன்றைக்கு முஸ்லிம்களில் ஒரு பெரும் சமூகம் செய்வதை போன்று உண்டான மடத்தனமான இஸ்லாத்திலே சொல்லப்படாத அல்லாஹ்வாலும் ரசூலாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு மோசமான செயலை நாம் செய்வது ஹராமாகும், ஷிர்காகும் என்பதை நாம் நம்முடைய கல்வியிலே ஆழமாக பதித்திட வேண்டும். தெரியும் உங்களுக்கெல்லாம், ஒரு நம்முடைய தாயோ தந்தையோ இரத்த உறவோ எவர் மரணித்தாலும் மூன்று நாட்களுக்கு மேலாக நாம் அவர்களுக்காக வேண்டி அழுகக்கூடாது என்று பெருமானார் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். அதுபோக ஒப்பாரி வைப்பது முதல் நாள் அல்ல, எப்பொழுதுமே இஸ்லாத்தில் கூடாத ஒன்றாக இருக்கின்றது என்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். இதுவே இஸ்லாத்திலே கூடாது என்று சொன்னால் துக்கத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக தன்னுடைய தம்மை தாமே சிதைத்துக் கொண்டும் அடித்துக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் செல்வது இஸ்லாத்திற்கு மிகவும் மாறான ஒன்றாகும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை ஈடுபடுவதோ அதை வேடிக்கை பார்ப்பதோ இல்லை அதை ஆதரிப்பதோ என்பது நமக்கு ஆகமாக்கப்பட்டதல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொண்டு இன்றைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தவ புதல்வன் எப்படி புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? யாருடைய மகன் அவர்? சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாராலும் வெற்றி கொள்ளப்பட முடியாது என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்லாத்திற்கு வெற்றி வாகை சூடியவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எடையுள்ள இரும்பு கதவை ஒற்றை கையில் தூக்கி வீரனை வதம் செய்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய பிள்ளைக்கு வீரத்தில் ஏதாவது குறை இருக்குமா?
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற மிகப்பெரிய மாவீரராகவும் போராளியாகவும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு திகழ்கின்றார்கள். சிறு வயதிலே இருந்து இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னை தியாகம் செய்து கொள்ள வேண்டும், அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். இதற்கான காரணம் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டு விட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர்கள் தம்முடைய உம்மத்தினராக கொல்லப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பது ஏராளமான ஹதீசுகளில் சையதுனா உம்முல் ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரிவாயத்திலும் வருகின்றது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களுடைய ரிவாயத்திலிருந்து வருகின்றது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரின் உம்மத்தினரால் கொல்லப்படுவார்கள் என்ற முன்னறிவிப்பு ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டது. ஆக இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்பதால் இந்த ஏற்பாட்டிற்கென்று சில காரணங்களும் காரணிகளும் கரங்களும் வேண்டும் அல்லவா இதை செய்வதற்கு. அதற்காக வேண்டி இதை செய்தக்கூடிய கூட்டம் யார்? யசீத். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய யசீத் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஹலிஃபாவாக நியமிக்கப்பட்டும் படும் வரிசையில் முதல் முறையாக நெப்போட்டிசம் நடக்குது. குடும்ப அரசியல் ஆரம்பிக்கின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரை மக்களால், சஹாபாக்களால், முஸ்லிம்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களே கலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் முதல் முறையாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஹிலாஃபத்தை கொடுக்கின்றார்கள். இங்கு துவங்குகின்றது இந்த சர்ச்சை. அன்பிற்குரியவர்களே, யசீத் என்ற ஒரு தனிநபரின் மீது உண்டான பகைமையோ அவனின் மீது உண்டான வெறுப்பின் காரணமாகவோ இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், இந்த மதீனத்து வாசிகள் இந்த ஆட்சியை அவர்கள் ஆட்சேபனை செய்யவில்லை, எதிர்கொள்ளவில்லை. காரணம், யசீத் என்பவன் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிக மோசமானவன், இஸ்லாத்துடைய வழிநெறிமுறைகளை சற்றும் பின்பற்றாதவன், தனது மனோ இச்சைகளால் கேவலமான செயல்களை செய்யக்கூடியவனாக இருக்கும் நிலையில் இவனெல்லாம் இஸ்லாத்திற்கு, இஸ்லாமியர்களுக்கு ஹலீஃபாவாக வந்தால் நம்மின் நிலை என்னவாகுமோ என்ற பயத்திலும் ஆதங்கத்திலும் அங்கே மாபெரும் போராட்டமும் கிளர்ச்சியும் வெடித்து எழுந்தது. இதைத் தொடர்ந்து இதற்கு தலைமையேற்றவர்கள் தான் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதல் முதலாக கூஃபா நாட்டிற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிளம்புகின்றார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் தடை செய்கின்றார்கள். அன்றைக்கு இருந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போக வேண்டாம், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போக வேண்டாம் என்று தடுக்கின்றார்கள். இஸ்லாத்திலே மிகப்பெரிய கவிஞர்களாக கவிஞராக வலம் வந்த இமாம் ஃபரஸ்தக் அவர்கள் அவர்களுடைய பாதையில் படுத்துக்கொண்டு சொல்கின்றார்கள், தெற்கே, அதாவது அந்த கர்பலாவுடைய கூஃபா பக்தாவுடைய தெற்கே கர்பலா இருக்கின்றது. அந்த கர்பலாவிலிருந்து எனக்கு மரணத்துடைய வாடை வீசுகின்றது, தாங்கள் போக வேண்டாம் என்று அத்தனை பெருமக்களும் தடுத்ததற்கு பிறகும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின் வைக்கவில்லை. காரணம், அதீவிர அரசியலில் அவர்கள் இறங்கிவிட்டார்கள். இதற்கு மே இதற்கு பிறகு முன்வைத்த காலை பின்வைக்க முடியாது என்ற நிலை இருக்கின்றது. அதே போன்று இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. இமாம் அவர்கள் அங்கிருந்து புறப்படுகின்றார்கள், பகதாதை நோக்கி பயணிக்கின்றார்கள். பகதாதை நோக்கி தெற்கே இருக்கக்கூடிய கர்பலா என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் மனிதன் சரியாக சூழ்நிலையில் மனிதன் வாழ்வதற்கு சரியான நிலப்பரப்பு அல்லாத ஒரு இடமாக இருக்கின்றது கர்பலா. அங்கே முஹர்ரமுடைய பத்து ஒன்பது பத்து பிறையிலே தன்னுடைய குடும்பத்தோடு தன்னுடைய படையினரோடு கூடாரம் அமைத்து அமர்கின்றார்கள். அங்கு மிக மோசமான மிக கொடூரமான ஃபிரௌனுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு கொடுங்கோலன், யசீதுடைய கவர்னர் உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன் தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு வருகின்றான். இங்கே வெறும் எண்பது பேரை கொண்ட படை எங்கே, அங்கே பல்லாயிரக்கணக்கான கூட்டத்தை திரட்டி கொண்டு அணிதிரண்டு வந்த யசீதுடைய இப்னு ஜியாதுடைய படை ஒரு பக்கம், சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய குடும்பத்தினர்கள் அன்று பதினேழு பேர் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். பதினேழு பேர் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். பெருமானாரின் தவ புதல்வருக்கு, குழந்தைக்கு, பச்சிளம் குழந்தைக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர மறுத்த அந்த கூட்டம் நாளை கியாமத்து நாளில் ஹவுதே கௌசருக்கு சொந்தக்காரரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தவ புதல்வனுக்கு ஒரு சொட்டு தண்ணி தரல. குழந்தை முதல் எல்லா எல்லா அனைத்து வீரர்களும் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இறுதியாக களமிறங்குகின்றார்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சுப்ஹானல்லாஹ், வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், இது போன்ற ஒரு வீரர்கள் வீரரை யாரும் கண்டது கிடையாது. அப்படி ஒரு போர்க்களம், அங்கே எதிரிகள் எல்லாம் நடுநடுங்கி போகின்றார்கள். ஒருவனாலும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகில வந்து வாளை வாளை ஏந்துவதற்கு எவனுக்கும் அங்கு தைரியம் கிடையாது. இறுதியாக தூரத்தில் இருந்து முதுகிலே தாக்குகின்றார்கள். தூரத்தில் இருந்து கொண்டு பல்வேறு பக்கமும் இருந்து அம்புகளை எய்கின்றார்கள். காரணம், இவரை நெருங்கினால், இவரை இவருக்கு அருகே நாம் நெருங்கினால் நிச்சயம் நமக்கு நாம் இன்று பிணமாகத்தான் செல்ல வேண்டும் என்பதை உறுதி செய்த அந்த அநீதர்கள், அந்த அநீதிவார்கள் அவர்கள் கடைசியாக ஒரு சூழ்ச்சியை மேற்கொள்கின்றார்கள். வெகு தூரத்தில் இருந்து அம்புகளை எய்கின்றார்கள். இங்கே பலரையும் தவம் செய்து கொண்டிருக்கும் நிலையிலே தன்னுடைய பின்னில் இருந்து ஏராளமான அம்புகள் பாய்கின்றது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், பதிமூன்று அம்புகளை தன்னுடைய உடம்புகளிலே தாங்கிக் கொண்டு இறுதி வரை போராடி ஷஹீதானவர்கள் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மூமின்களே, போர் தந்திரங்களையும் இஸ்லாத்திலே நடந்த போர் நிகழ்வுகளையும் குறிப்பிடக்கூடிய இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். எந்த ஒரு போர் வீரனும் பதிமூன்று அம்புகளை உடம்பில் தாங்கிக் கொண்டு கடைசி வரை நின்று போராடியது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தவிர வேறு யாரும் கிடையாது என்று போர் போர்க்களத்தை பற்றி கூறக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள். அந்த அளவுக்கு வீரம் மிக்கவர்கள், அந்த அளவுக்கு மார்க்கத்துக்காக தியாகம் செய்ய உணர்வு மிக்கவர்கள் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாம் நம்முடைய மனதிலே ஆழமாக பதி பதித்திட வேண்டும். இறுதியாக ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். குத்தில இமாமன் வ ஷஹீதன் வ மதுலூமன், மாபெரும் தலைவராகவும் ஷஹீதாகவும் அநீதத்தாலும் கொலை செய்யப்பட்டார்கள் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சுருங்க சொன்னால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அஹ்ல பைத்துகளுடைய கொலைகளில் சம்பந்தப்பட்ட அத்துணை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். கொலை செய்தவர்கள், கொலை செய்ய சொன்னவர்கள், இந்த கொலையை பொருந்தி கொண்டவர்கள், இதற்காக ஆதரித்தவர்கள் என்று அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹ்வின் நாசம் உண்டாகட்டும். யசீத் இதன் காரணமாக வரலாற்றிலே மிக கோரமாக மிக கொடுங்கோலன் என்று அவன் எல்லா இமாம்களாலும் ஆசிரியர்களாலும் அவன் சுட்டி காட்டப்படுவதன் காரணம் முதல் விஷயம் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தது, அதிலே பங்கெடுத்தது. இரண்டாவது விஷயம், வரலாற்றில் எந்த ஒரு கூட்டமும் படையெடுக்காத மதீனா மண்ணின் மீது படையெடுத்து ஒரு மூன்று நாட்கள் இரவு பகலுமாக மதீனாவுடைய இருக்க அத்துணை பொருள்களையும் அவன் கொள்ளையடிக்கின்றான். ஆண்கள் பெண்கள் என்று இரு இருவர்களையும் எந்த விதமான பாரபட்சமும் இன்றி துவம்சம் செய்கின்றான். இதன் காரணமாக யசீத் மிக மோசமானவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், எவன் இந்த மதீனா மதீனத்து மண்ணின் மீது படையெடுக்கின்றானோ அவன் கடலில் கரைந்த உப்பை போலாவான் என்று பெருமானார் சொன்னார்கள். அதே போன்று அவன் மிக கோரணமா கோரமான முறையில் மரணிக்கின்றான். நாளை கியாமத்து வரை அல்ல, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவன் மன்னிக்கப்பட மாட்டான் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இத்தகைய துக்கம் இவ்வளவு பெரிய ஒரு நமக்கு எந்த ஒரு முன்னினாலும் சகித்து கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு இந்த நாளில் ஏற்பட்டிருந்தாலும் ஏராளமான நபிமார்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா விடியலை நிகழ்த்திய நாளாக இந்த நாள் இருக்கின்றது என்பதையும் நாம் நம்முடைய மனதில் கொள்ள வேண்டும். ஆக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை இமாம்கள் நமக்கு கற்றுத்தருவது இந்த ஆஷுராவுடைய தினத்தை மகிழ்ச்சியான நாளாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதே சமயம் இது துக்கமான நாளாகவும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெருமானாருடைய கட்டளையின்படி பிறை ஒன்பது பத்திலோ அல்லது பத்து பதினாலிலோ நோன்பு வைத்து துஆ செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் பெறுவதற்காக நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய தார்மீக கடமையாக இருக்கின்றது என்பதை கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த புனிதமிகு புத்தாண்டு ஹிஜ்ரில் இருந்து நமது எல்லா விதமான வாழ்வியல் சூழ்நிலைகளையும் வாழ்வாதாரங்களையும் அல்லாஹ் செல்வ செழிப்புடன் ஆக்கி அருள் புரிவானாக.
இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் உலகமெங்கும் கண்ணியங்களை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய எதிரிகளுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் பயத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. பெருமானார் காட்டி தந்த பாதையில் நாமும் சென்று நம்முடைய குடும்பத்தார்களை வழிநடத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.